ஒரு நன்றியுடைய நிகழ்வாக எடுத்துக்கொண்டு இந்த இனிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை கூறி வாய்ப்புக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்களது வெற்றி ஒரு மாவட்டத்தின் வெற்றி அல்ல, ஒரு கட்சியின் மொத்த வெற்றி. நன்றி. அடுத்தபடியாக வள்ளி கும்மியை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேச மாமா கே கே சிவா அவர்களே.
மண்ணிலே பிறந்து பெறுகின்ற பேரதனை பிறப்பாலேயே பெற்றிருக்கின்ற காராள வம்சமே, உன்னை கைகூப்பி வணங்குகின்றேன். இந்த மண்ணை நாம் எப்படி போற்றுகின்றோமோ அதே போல பொதுவாக சொல்லவென்றால் எவன் ஒருவனுக்கு குடும்பத்தில் பாசம் இருக்கின்றதோ அவன்தான் உறவோடு பாசமாக இருப்பான். உறவோடு பாசத்தோடு இருக்கின்றவன் தான் இனத்தோடு பாசமாக இருப்பான். இனத்தோடு பாசமாக இருக்கின்றவன் தான் மத சுற்றி இருக்கின்ற மக்களோடு பாசத்தோடு இருப்பான். அவன்தான் தேச பற்றோடு இருப்பான். ஸோ நம்முடைய ப்ரியாரிட்டி அப்படிங்கிறது எப்படி இருந்து வரணும்னு கேட்டீங்கன்னா, முதல்ல நம்முடைய குடும்பம், உறவுகள், முதல்ல இனம். நம்முடைய இனக்குழுக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இனக்குழுக்களுக்கென்று நமக்கென்று தனிப்பட்ட சில பண்பாடுகளும் கலாச்சாரங்களும் இருக்கின்றது. அப்படிப்பட்ட நாம் இன்று நம்முடைய ஒற்றுமையை வலியுறுத்துகின்ற விதமாக நம்முடைய ஒருங்கிணைப்பினுடைய அவசியத்தை புரிந்து கொண்டு நாம் ஒன்றுபட வேண்டும். ஏதாவது ஒரு வகையிலே ஒன்றுபட்டே ஆக வேண்டும் என்ற சூழ்நிலையிலே வந்திருக்கின்றோம். அதற்கான ஒரு வழியாகத்தான் இதை தேர்ந்தெடுத்தோம். இன்றைக்கு இந்த வள்ளிக்கும்மியின் மூலமாக, அதாவது பொதுவாக மனிதனுக்கு எது செய்தாலும் இதுக்கு இதில் எனக்கு என்ன வருகின்றது என்ற ஒரு கேள்வி இருக்கின்றது. அப்பொழுது இதில் இருக்கக்கூடிய பலன்களை எல்லாம் எடுத்து சொல்லி இதன் மூலம் நீங்கள் இந்த பலன்களை அடையலாம் என்று எடுத்து சொன்னதன் மூலம் எல்லோரையும் வள்ளிக்கும்மியின்பால் ஈர்த்தோம். அது வள்ளிக்கும்மியின் பலன் மட்டுமல்ல, நம்முடைய இந்த இனத்தினுடைய ஒருங்கிணைப்பாகவும் நாம் இதை கருத வேண்டும். இனம் ஒன்றுபட வேண்டும். இதன் மூலம் நம்முடைய இனத்தினுடைய மக்கள், குறிப்பாக பெண்கள் ஒன்றுபட வேண்டும் என்கின்ற நோக்கத்திலேதான் இந்த வள்ளிக்கும்மி ஆரம்பிக்கப்பட்டது. வள்ளிக்கும்மியை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இனத்தினுடைய ஒற்றுமையை பற்றி ஏன் அந்த இனம் இப்பொழுது ஒன்றுபட்டே ஆக வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தெளிவாக நம்முடைய தலைவர் அவர்கள் எடுத்துச் சொல்லவிருக்கின்றார்கள். பொதுச் செயலாளர் அவர்கள், தலைவரும் பேச இருக்கின்றார்.
பொதுவாக நாம் வட்டமாக சுற்றி அந்த பிள்ளையார் நோம்பியில ஆடி வந்ததை கும்மி என்று சொல்லுவோம். வரிசையாக நின்பதை நின்று ஆடுவதை ஒயிலாட்டம் என்று சொல்வோம். இந்த இரண்டும் கலந்த கல் கலவையாக நீங்கள் ஆடிக்கொண்டிருப்பது வள்ளி கும்மி, ஒயில் கும்மி. அந்த ஒயில் கும்மி பல வகைப்பட்டது. நீங்கள் ஆடுகின்ற இந்த கும்மி வள்ளி முருகன் கதையை சார்ந்தது. வள்ளி எப்படி பிறந்தால், எப்படி அந்த வளர்ந்தால், எப்படி அந்த முருகனை திருமணம் செய்து கொண்டால் என்பதனை ஒரு கதைப்பாட்டு வடிவிலே கொண்டு வருவதுதான் இந்த வள்ளி கும்மி நிகழ்வு. அதுவே அல்லி அர்ஜுனனை பற்றியும் கிருஷ்ணனை பற்றியும் பாடினால் அது பவளக்குடி கும்மி. கோவலன் கண்ணகியை பற்றி பாடினால் அது கோ-, கோவலன் கும்மி. பொன்னர் சங்கரை பற்றி பாடினால் அது அன்னமார் கும்மி. காத்தவராயனை பற்றி பாடினால் அது காத்தவராயன் கும்மி. இப்படி இந்த ஒயில் கும்மியிலே எந்த கதையை எந்த பாடலை நீங்கள் கொண்டு வருகின்றீர்களோ அதுதான் அந்த பெயரோடு இருக்கின்றது. இப்பொழுது நாமல் பார்ப்பது வள்ளிமுருகனுடைய பாடலாக இருக்கின்றது. குறிப்பாக இந்த மூன்று மணி நேரம் நான்கு மணி நேரம் நீங்கள் ஆடுகின்ற பொழுது முழுக்க முழுக்க நீங்கள் எல்லாம் அந்த வள்ளி முருகனுடைய எண்ணத்தோடு தான் இருக்கின்றீர்கள். பொதுவா நாம இதுல என்ன பண்றோம்? குனியறோம், நிமர்றோம், வளையிறோம், நெளிகிறோம். இது எங்க பண்றோம்? யோகா கிளாஸ்ல பண்றோம். யோகா கிளாஸ்ல தானே பண்றோம், குனியர் நிமிர்ந்து. அப்ப நீங்க என்ன பண்றீங்க? இங்க யோகா பண்றீங்க. அடுத்தது உங்க உடம்பு மனசு ரெண்டும் ஒரே இடத்துல இருக்கு. உடம்பு இங்க வச்சுட்டு மனசு டிஃபன் ரெடியா எல்லாம் முடிச்சு போயிடுவாங்களா? ப்ரோக்ராம் முடிச்சு.